இருக்கக்கூடிய படத்தில் ஒரு கல்யாண சீன், லவர்ஸ் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய சீன். அந்த சீன் வந்து அவருடைய கோயிலில், அதாவது அப்பா கட்டியிருக்கார் இல்லையா, 5 சாமி ஒரே கருவறையில். அப்படி எனக்கு தெரிஞ்சு எந்த படத்துலையும் அப்படி வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். 5 சாமியும் ஒரே கருவறையில் இருக்க மாதிரியான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு நேம் கூட நல்ல பேர் வச்சுருந்தேன், விக்னேஸ்வர சக்தி முருக பெருமாள். அந்த கோயிலுடைய பேர். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பேர் இருக்கும் இல்லையா, இந்த கடவுள் விக்னேஸ்வர சக்தி முருக பெருமாள் கோயில். ஓகேவா? அந்த கோயிலில் கல்யாண ஷூட்டிங். ஆக்சுவலி பார்த்தா அவங்க நிஜமாலுமே லவ் பண்ணிவிட்டு ஓடி போயிடறாங்க. அது ஆக்சுவலி பிரதீப் வந்து ஷூட்டிங்காண்டி அவங்கள லவ் பண்ண வச்சு கல்யாணம் மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவங்க நிஜமாலுமே லவ் பண்ணிவிட்டு எஸ் ஆகிட்டாங்க. அந்த பொண்ணு அனுப்பமாவுடைய அக்கா. அனுப்பமாவுக்கும் அந்த பொண்ணுக்கும் அப்பா வந்து பகத் பாசில். பகத் பாசில் நம்ம மலையாள ஆக்டர். அவர் அப்பாவை போடலாம். இந்த விஷயம் தெரிஞ்சு பொண்ணு ஓடி போச்சு, நிஜமாலுமே ஓடி போச்சு. அதுக்கு காரணம் இந்த பையன் தான். அவங்க லவ் பண்ண வச்சு ஓட விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே வந்து அடிக்கலான்னு வர்றாரு. அந்த இடத்துல ஒரு ஃபைட் சீன். அந்த ஃபைட் சீனில் பிரதீப் வந்து இவர் வந்து அந்த கோயிலுக்குள்ளே வந்து செருப்பு காலோடு உள்ளே போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இவன் அவனுக்கு ஆன்மீக குடும்பத்தில் பிறந்தவன், தலைவருடைய பையன், அதனால் பார்த்துருக்கேன். கோவம் வந்துச்சு. இந்த சண்டேல இதான் சாக்குன்னு பகத் பாசிலுடைய ஒரு காலை உடைச்சிரு. ஏன்னா பகத் பாசிலுக்கு வந்து நல்ல ஆக்டர், அவரை பெர்ஃபார்ம் பண்ண வைக்கணும் அப்படின்னா ஒரு காலை உடைச்சிட்டு அவருக்கு எப்படி ஒரு ரோல் கொடுக்கணும்னா, நம்ம பழைய கமல்ஹாசன் சார் சப்பானி படத்தில் பண்ணியிருப்பார்ல, அந்த மாதிரி பகத் பாசில் சாரை நடக்க விட்டுறணும் இந்த படம் ஃபுல்லாகவே. அவர் நல்லா பண்ணுவார். இத்தனைக்கும் இந்த படத்தில் அவர் வந்து ஒரு எம்எல்ஏ. ஸோ அவரை வந்து சப்பானி எம்எல்ஏ அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா. அவர் முன்னாடி பண்ணாட்டினா கூட பின்னாடி போகும்போது அவருடைய அவர் நல்லா நடிக்கக்கூடிய ஆளுனால அவருக்கு இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கொடுக்கலாம். ஸோ அவர் எம்எல்ஏ, ஒரு கால் வந்து உடைக்கப்பட்டது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் மேலே அவர் கோபமாக இருக்கார். எப்போ கிடைச்சாலும் அடி, சமயம் பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கும்போது செஞ்சிடும் அந்த பொண்ணு ஓடி போச்சு. அனுபமாவோட அக்கா அனுபமா வந்து பிரதீப்பை லவ் பண்ணுறாங்க, ஒன் சைடு லவ். அப்போ லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. நான் உனக்காண்டி தான் இந்த டிஎஃப் டெக் கோர்ஸை வந்து சேர்ந்தேன், உன் கூட அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதெல்லாம் இருந்தேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன். இல்லை, நான் வந்து 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அதனால் என் மனசில் வேறு யாருக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டாக பழகிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு லவ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது.